சீர்காழி அருகே மேலும் இரண்டு சிறுவர்களை தெருநாய் கடித்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை தொடரும். சிறுவர்களை தெருநாய் கடிக்கும் சம்பவம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே நெப்பத்தூர் தீவு கிராமத்தை சேர்ந்த செங்கல் அறுக்கும் தொழிலாளி ஞானசேகரன் என்பவரின் மூன்று வயது மகன் கடந்த பதினைந்தாம் தேதி விளையாடிக் கொண்டிருந்த போது தெருநாய் கடித்து குதறியது. இதில் காயமடைந்த சிறுவனை மீட்டு சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்து மூன்று நாட்களாக சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே சீர்காழி அருகே மற்றொரு சோக சம்பவம். தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த இரண்டு சிறுவர்களை ஒரே நாய் அடுத்தடுத்து கடித்து பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. சீர்காழி அருகே மங்கைமடம் பகுதியைச் சேர்ந்த எட்டு வயது சிறுவன் தர்ஷனை அப்பகுதி தெருநாய் கடித்தது. அதே தெருநாய் மற்றொரு சிறுவன் தர்ஷாந்த் என்ற நான்கரை வயது சிறுவனையும் கடித்தது. தற்போது சீர்காழி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சீர்காழி அருகே தெருநாய்களால் சிறுவர்கள் கடிக்கும் சம்பவம் தொடர்கதையாக உள்ளதால் பெற்றோர்களிடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது. நாய்களை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.